பிறகு இந்த பதினாறு ச எக்ஸ் இன்டு பதினாறு ச எக்ஸ் எப்படி விரித்து எழுதணும்? நிறைய நான்கு பேர் இருக்கிறாங்க. அப்ப எல்லாரையுமே பெருக்கிறதுக்காக வேண்டி தனித்தனி பாகங்களா உடைக்க வேண்டும். தனித்தனி பாகங்களா உடைத்த பிறகுதான் அவரை நம்ம பெருக்கலாம். முதல்ல பதினாறால அடுத்து இந்த கோவையை பெருக்கும், பெருக்கி எடுத்துட்டோம். பாருங்க, பதினாறால இந்த கோவையை பெருக்கி இருக்கிறோம். அதே மாதிரி மிகுதியா இருக்க மறை எக்ஸாலையும் இந்த பக்கமா இருக்கிற கோவையை பெருக்கி இருக்கிறோம். பெருக்கி எழுதும் போது நம்மளுடைய விரிவாக்கம் இவ்வாறு வரும். பதினாறு தர பதினாறு இருநூற்றி ஐம்பத்தி ஆறு, பதினாறு தர மறை எக்ஸ் மறை பதினாறு எக்ஸ் மறை எக்ஸ் தர பதினாறு மறை பதினாறு எக்ஸ் மறை எக்ஸ் தர மறை எக்ஸ் மறை இன்ட்டு மறை பிளஸ் எக்ஸ் வர்க்கம் அப்படின்னு வரும். ஓகே, இப்ப என்ன செய்வோம்? இந்த விரித்து எழுதியிருக்கோம் தானே, இவரை கொண்டு வந்து இங்க எழுதுவோம். சரியா? இவரை கொண்டு வந்து இங்க எழுதுவோம். நேர் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு, சரியா? இருநூற்றி ஐம்பத்தி ஆறு சய பதினாறு எக்ஸ். பாருங்க, பதினான்கின் வர்க்கம் நேரடியா நமக்கு தெரியும், அதனால எழுதிட்டோம். எக்ஸ் வர்க்கம்னா எக்ஸ் வர்க்கமே தான், எந்த மாற்றமும் இல்லை. ஆனா பதினாறு சய எக்ஸ் முழுவதன் வர்க்கம்னா அதன் விரிவாக்கம் ஒண்ணு இருக்கும் தானே, அந்த விரிவாக்கத்தை தான் நம்ம இங்க கண்டுபிடிச்சிருக்கிறோம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி. சரியா? எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சோம். சரியா? அதுதான் இந்த இடத்துல நம்ம கண்டுபிடித்து எடுத்திருக்கிறோம். அவரை இந்த இடத்துல எழுதி கொள்வோம். இருநூற்றி ஐம்பத்தி ஆறு மறை பதினாறு எக்ஸ், இன்னொரு மறை பதினாறு எக்ஸ், அடுத்தது நேர் எக்ஸ் வர்க்கம், நேர் எக்ஸ் வர்க்கம். இவரினுடைய விரிவாக்கத்தை சரியா தனித்தனியா எவ்வாறு விரித்து எழுதணும் அப்படின்றத தனித்தனியா பார்த்து விரித்து இந்த இடத்துல எழுதியிருக்கிறோம். சரியா? அடுத்து இதை சுருக்குனீங்கன்னா உங்களுக்குரிய இந்த சமன்பாடை இலகுவா எடுத்துக்கொள்ளலாம். சரியா? சுருக்கி இந்த சமன்பாடை எடுக்கலாம்.